கடன் அடையணும், பணம் பெருகணும், பதினாறு செல்வங்களும் சேரணும், வீட்டுக்குள்ளே எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கணும், மகாலட்சுமி தாயார் வாசம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினம் வைகாசி மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாளோடு சேர்ந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாள். நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், நமக்கு வற்றாத பண வரவு இருக்கணும், இந்த மாதம் முழுவதும் பணம் சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க. ஒரே ஒரு பொருள் போதும். நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை சும்மா தூவி விடுங்கள். கடன் அடையும், செல்வம் சேர ஆரம்பிக்கும், பணம் பல மடங்கு சேர தொடங்கும். ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இன்றைய தினம் நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைய தினம் விஷ்ணுபதி கால நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் இந்த டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் வைகாசி மாதத்தின் முதல் நாள். அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அந்த மாதம் முழுவதும் தேவையான பண வரவு அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக இருக்க செய்யும். அதற்கான வழிகள் உருவாக்கி தரப்படும். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருடத்துலையும் வருடத்துக்கு நான்கு முறை விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு நேரம் அப்படின்றது வரும். ஸோ இந்த நேரத்தை நம்ம தவற விடக்கூடாது. அதை நான் ஆல்ரெடி மாசி மாதத்துலேயும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மாசி முதல் நாளும் ஏன்னு பார்த்தீங்கன்னா நான்கு நாள் வரும்னு சொல்லியிருக்கேன். அதில் எந்தெந்த நாள் வரும்னு பார்த்தீங்கன்னா வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள், மாசி முதல் நாள். ஸோ நம்ம ஆல்ரெடி மாசி மாதம் முடியிறப்ப இந்த விஷ்ணுபதி கால வழிபாடை பற்றி நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி முதல் நாளும் விஷ்ணுபதி கால வழிபாடு நேரம் அப்படின்றது இருக்குது. நைட்டு ஒன்றரை மணிக்கு, அதாவது இன்று அதிகாலை ஒன்றரை மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு, பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடிஞ்சவங்க கோவிலுக்கு செல்லலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே நான் சொல்லக்கூடிய எளிய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்கள் வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க ஆரம்பிக்கும். உங்களால் முடியுன்ற பட்சத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இன்றைய தினம் ஒரு பத்தரை மணிக்குள்ளே முடிஞ்சவங்க போகலாம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து இந்த வைகாசி மா மாதத்தின் முதல் நாளை பற்றி போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இப்போ ரிமைண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோவிலில், பெருமாள் கோவிலில் போயிட்டு இருபத்தேழு முறை நீங்கள் பெருமாளை வலம் வர போகிறீங்க. ஞாபகம் வர்றதுக்காக ஒரு இருபத்தேழு பூ நீங்கள் கையில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு முறை சுற்றி வரும்பொழுதும் ஒரு பூவை கொடி மரத்துக்கு வைக்கலாம். இந்த மாதிரி கொடி மரத்துக்கு ஒவ்வொரு தடவை வைக்கும்பொழுது நம்ம ஒரு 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 சுற்று இரண்டு சுற்றுன்னு கணக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்க வேணாம். ஸோ அதனால் நம்ம வேண்டுதலை ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் கணக்கு எத்தனை இருக்குது, எத்தனை சுற்றி இருக்கும்னு நம்ம அதை பற்றி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இப்போ இருபத்தேழு முறை வலம் வரும்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி எளிய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஓம் நமோ நாராயணா இதை நீங்கள் சொல்லலாம். கோவிந்தான்னு சொல்லலாம். அப்படி எதுவுமே தெரியலனாலும் ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, கடன் சுமை தீரணும், பணம் சேரணும், செல்வம் சேரணும், இந்த மாதிரி உங்கள் வேண்டுதலை நீங்கள் நினச்சிட்டு ஒவ்வொரு முறையும் சுற்றி வாங்க. முடிஞ்சவங்க பெருமாளுக்கு துளசி மாலை நீங்கள் வாங்கிட்டு போய் இன்றைய தினம் செலுத்தலாம். இந்த நேரத்தில் இந்த பத்தரை மணிக்குள்ள விஷ்ணுபதி கால நேரம் அப்படின்ற நேரத்துக்குள்ள நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுடைய வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தை கட்டாயமாக தவற விடாதீங்க. ஸோ இப்போது இந்த வேண்டுதல் நம்ம கோவிலுக்கு போய் செல்ல முடியும், செஞ்ச முடியும் அப்படின்னா செஞ்சுருப்பீங்க. இப்போது இப்போ கோவிலுக்கு செல்ல முடியலங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்றவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலைகள் சாற்றலாம். அப்படி இல்லைன்னா துளசி இலைகள் கிடைச்சதுன்னா துளசி இலைகள் நீங்கள் என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை மனதார சொல்லிட்டு துளசி இலைகள் நீங்கள் பெருமாள் படத்துக்கு வைங்க. இதுவே போதுமானது. இந்த ஒரு விஷயத்தை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக ஒரு பத்தரை மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடுங்க. அந்த ஒரு வரி எளிய மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா, ஓம் கோவிந்தா, இந்த மாதிரி உங்களுடைய உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அதை நீங்கள் சொன்னால் போதும். ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு வீட்டில் நீங்கள் பூஜையை நிறைவு செய்யலாம். ஸோ கோவிலுக்கு செல்ல முடியுன்றவங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க, முடியாதவங்கன்ற வீட்டிலேயே இந்த ஒரு எளிமையான பூஜையை செஞ்சு முடிங்க. இந்த நேரத்தை நீங்கள் கட்டாயமாக தவற விடாதீங்க. இந்த வைகாசி முதல் நாளை தவற விட்டீங்கன்னா அடுத்து நமக்கு ஆவணி முதல் நாள் தான் இதோட இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு நமக்கு கிடைக்கும், அந்த நேரம் கிடைக்கும். ஸோ அதனால் இன்றைய நாளில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி இந்த பூஜையை செஞ்சு முடிங்க. அப்படி நான் வெளியே இருக்கேங்க, இந்த டைமில் செய்ய முடியல அப்படின்றவங்க கூட அட்லீஸ்ட் நீங்கள் மனசில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை பெருமாள் கிட்ட நினச்சி வேண்டிக்கோங்க. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல மனதார பெருமாளை நினச்சிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த ஒரு வரி எளிய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வைகாசி மாதத்தின் முதல் நாள், அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதம் ஆங்கில மாதத்தின் முதல் நாள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரம். நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை சும்மா தூவி விடுங்கள், கடன் அடையும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், செல்வம் பல மடங்கு சேரும் சொல்லியிருக்கேன். அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமன் பட்டை. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு பொருள் தான். இந்த பொருளை நம்ம வந்து நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தலாம். பணத்தை அட்ராக்ட் பண்ணதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இந்த சின்னமன் பட்டையை நீங்கள் பொடியாக இடிச்சுக்கோங்க, தூளாக்கிக்கோங்க. இந்த பொடியை உங்ககிட்ட வந்து ஒரு பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபாய் ஐநூறு ரூபாய் எந்த தாள் இருந்தாலும் சரி, ரூபாய் நோட்டு இருந்தாலும் சரி, அந்த நோட்டுக்கு மேலே உள்ளங்கையில் அந்த நோட்டை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பொடியை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நிலைவாசல், அதாவது வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா வாசல், அந்த வாசலுக்கு வெளிப்பக்கமாக நின்றுக்கோங்க. வெளிப்பக்கமாக நின்றுட்டு அந்த பொடியை அப்படியே ஜஸ்ட் வாயில் ஊதி விடுங்க. இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகள் இல்லை அப்படின்றவங்க கூட உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு ஊதி விடலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி இந்த விஷயத்தை அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ, யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, வீட்டுக்குள்ளே நமக்கு பணம் சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை செய்யலாம். இந்த பட்டை பொடி இந்த சின்னமனுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு வீட்டுக்குள்ளே கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. இதை நீங்கள் ஊதி விட்டதுக்கப்புறமா அந்த பொடி அப்படியே நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்பக்கமாக வீட்டுக்குள்ளே போய் விழுந்திருக்கும். கொஞ்சமாக வாசல் மேலேயும் பட்டிருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை எப்பொழுதும் போல் வீடு பெருக்கும் பொழுது பெருக்கி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஊதி விடும் பொழுது வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பணவரவு இருக்கணும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், செல்வம் சேரணும்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா ஊதி விடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிட்டு நீங்கள் ஊதி விடலாம். அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, என்ன தேவை இருக்கோ அதை வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த பொடியை ஊதி விடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்யும் பொழுது அந்த மாதத்திற்கான பண வரவு அப்படின்றது தடை இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மாவே இருக்கலாம், நமக்கு பணம் வரும்னு சொல்லி நம்பக்கூடாது. கட்டாயமாக உங்கள் உழைப்பு போடணும். எந்த இடத்துலையும் நம்ம உழைப்பு இல்லாமல் ஊதியம் கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊதியம். நம்ம வந்து நிறைய தடைகள் இருக்கும், பணம் சேரத்துக்கான வரத்துக்கான தடைகள் இருக்கும். இது அது எல்லாத்தையுமே இதை நீக்கிவிடும். உங்களுக்கு பண வரவை ரெட்டிப்பாக்கி தரும். நம்மளுடைய பரிகாரங்கள், தாந்திரிகங்கள் இது எல்லாமே நான் தடைகள் நீக்கிறதுக்கு. நம்ம சும்மாவே உட்காந்துட்டே இருந்தால் நமக்கு எதுவுமே பணம் கிடைக்காது. ஸோ உங்களுடைய உழைப்பை கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்க. அதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சின்னமன் பொடி, இந்த பட்டை பொடியை நீங்கள் ஒரு பாக்ஸில் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ தேவையோ அதை வந்து பொடியாக்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் செய்யுங்க. அதே மாதிரி ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் செய்யுங்க. அந்த மாதத்திலேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை செய்யுங்க. இன்றைய தினம் யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது பத்தரை. ஸோ இந்த நேரத்தை தவிர்த்து விட்டுருங்க. அதே மாதிரி ராகு காலம் மதியம் மூணுலேருந்து நாலரை வரைக்கும் இந்த நேரத்தையும் தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரங்களில் இந்த பொடியை ஊதி விடலாம். அடுத்து இப்போ நீங்கள் ஒரு பணத்தில் ஒரு ரூபாய் நோட்டில் ஊதி விட்டுருப்பீங்க. அந்த பணத்தை என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. அந்த செலவு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதை அப்படியே நீங்கள் வைத்தால் போதும். ஸோ இப்போ உங்ககிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னா அதில் ஊதி விட்டுட்டிங்கன்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே வச்சுருங்க. இல்லை இருபது ரூபாய், பத்து ரூபாய் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ரூபாய் நோட்டில் வச்சு நீங்கள் ஊதி விடுங்க. அந்த நோட்டை அப்படியே பணம் வைக்கும் இடத்துல வச்சிடலாம். இப்போ இதை நம்ம செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது, நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு இல்லை வேறு ஏதாச்சும் வாங்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மங்கள பொருட்கள் அப்படின்ற பட்சத்தில் பூஜைக்கு தேவையான பொருட்கள், கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே செலவு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் செலவுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும், ஒரு விஷயத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பொருள் வாங்கும் பொழுது இந்த பணத்தை நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். அப்படி எதுவும் வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துலேயே ஒவ்வொரு மாதமும் அந்த ரூபாய் நோட்டுகளை அப்படியே சேர்த்துட்டே வரலாம். அடுத்த மாதமும் அதே மாதிரி ஒரு புது ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. இதே நோட்டு பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. புதுசாக ஒரு நோட்டை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதையும் அதே மாதிரி ஊதி விட்டுட்டு அந்த நோட்டையும் எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல அப்படியே வச்சுருங்க. இந்த ஒரு எளிய விஷயத்தை கட்டாயமாக இன்றைய தினம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதத்திலேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் தீர்ந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். எல்லா வித செல்வங்களும் சேரணும்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரை வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.